பாருங்க, ஏசப்பாவை சிலுவையில் அடிக்கக்கூடிய நேரத்துல அந்த சைடு ஒரு கள்ளன், இந்த சைடு ஒரு கள்ளன் இருந்தான். அதுல ஒருத்தன் என்ன பண்ணான்னா ஏசப்பாவை ரொம்ப பரியாசம் பண்ணான். ஆனா ஒருத்தன் என்ன பண்ணான் தெரியுமா? அந்த கடைசி நேரத்துல அவன் ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணி ஏசப்பாட்ட பேசி ஒன்ன பெற்றுக்கிட்டான். என்ன பெற்றுக்கிட்டான் தெரியுமா? அவன் பரலோகத்தை பெற்றுக்கிட்டான். என்ன பெற்றுக்கிட்டான்? ம். பரலோகம் எத்தனை பேருக்கு வேணும்? பரலோகம் எத்தனை பேருக்கு வேணும்? இப்போ பரலோகத்தை யார் கொடுக்க முடியும்? இயேசுவால தான் கொடுக்க முடியும். ஏன்னா விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார், நீங்க முக்தி அடைய வேண்டுமானால், அதாவது அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க பரலோகம் போக வேண்டுமானால் இயேசுவை விட மிக உயர்ந்த அந்த நிலையில யாருமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்க பரலோகம் போனா மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியதானவர் யாரு? இயேசு. பரலோகத்துக்கு யாரால தான் கூட்டிட்டு போக முடியும்? இயேசுவால தான் கூட்டிட்டு போக முடியும். பரலோகம் எப்படி இருக்கும் தெரியுமா? பரலோகம் எப்படி இருக்கும்? தங்கத்துல. ஆமா, ரொம்ப அழகா இருக்கும் பரலோகம், ரொம்ப அழகா இருக்கும். சரியா? பரலோகத்துல வியாதி கிடையாது, பரலோகத்துல கடன் கிடையாது, பரலோகத்துல ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா? பள்ளிக்கூடம் கிடையாது. பரலோகத்துல டீச்சர் கிடையாது. அங்க எப்போதுமே சந்தோஷமா இருக்கலாம். சரியா? ஆ? ஏசப்பா இந்த மாதிரியான அற்புதங்கள் எல்லாம் நமக்கு செய்யணும் அப்படின்னா, நாம் கேட்கிற காரியங்களை நமக்கு செய்யணும்னா நம்ம என்ன செய்யணும்? இப்போ அஞ்சு நாள் நம்ம பாடம் படிச்சோம். இவங்களுக்கெல்லாம் இந்த அற்புதங்களை ஏசப்பா எப்படி செஞ்சாரு பாருங்க. முத நாள் முத நாள் அவங்களுக்கு ஏசப்பா அற்புதம் எதனால அற்புதம் செஞ்சாரு அவங்களுக்கு? அவங்க ஜெபம் பண்ணதுனால. முத நாள்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஜெபம் பண்ணதுனால. சரியா? ரெண்டாவது நாள் அவங்க என்ன பண்ணாங்க? ஆராதனை பண்ணதுனால. என்ன பண்ணதுனால? ஆராதனை பண்ணதுனால. மூணாவது நாள் என்ன பண்ணாங்க? அங்கேயும் ஜெபமும் ஆராதனையும் இருந்துச்சு. அங்கேயும் என்ன இருந்துச்சு? ஜெபமும் ஆராதனையும் இருந்துச்சு. சரியா? நாலாவது நாள்லயும் என்ன இருந்துச்சு? ஜெபமும் இருந்துச்சு. ஆமா, ஜெபம் இருந்துச்சு. நாலாவது நாள் ஏசப்பா ஜெபம் பண்ணார்ல, ஆ ஜெபம் இருந்துச்சு. அஞ்சாவது நாள் பாத்தீங்கன்னா அவங்கள என்ன பண்ணிட்டாங்க? சுத்தப்படுத்திக்கிட்டாங்க. அவங்கள என்ன பண்ணிட்டாங்க? சுத்தப்படுத்திட்டாங்க. இப்ப நம்மளை சுத்தப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் சொல்லுங்க? நம்மளை சுத்தப்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? டேய், வெளியே சுத்தப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்றோம்? தண்ணியை வச்சு நம்மளை என்ன பண்ணிக்கிட்டோம்? சுத்தப்படுத்திக்கிட்டோம். நம்ம உள்ள இருக்கிறதான மனுஷனை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த பூமியில ஆண்டவர் ஒண்ணு வச்சிருக்கிறாரு. இது என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மளை என்ன செய்யும்? சுத்திகரிக்கும். ஏன்னா பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் ஏசப்பாவுக்கு இருக்கு. ஏசப்பா நமக்காக என்ன பண்ணியிருக்கிறாரு? சிலுவையில அவருடைய உயிரையே கொடுத்திருக்கிறார். ஏசப்பா சிலுவையில யாருக்காக உயிரை கொடுத்தாரு? நமக்காக உயிரை கொடுத்திருக்கிறார். சரியா? அப்போ நல்ல குணங்கள் உங்களுக்கு வரணும் அப்படின்னா உள்ள இருக்கிறதான அழுக்கு வெளியே போகணும். உள்ள இருக்கிறதான அழுக்கு எப்படி வெளியே போகும்? ரெண்டு ட்ரம் தண்ணி வச்சு குளிச்சா உள்ள இருக்கிற அழுக்கு வெளியே போகுமா? ரெண்டு ட்ரம் தண்ணி வச்சு குளிச்சாலும் நம்ம கோபம் நம்மளை விட்டு என்ன செய்யாது? போவாது. கெட்ட குணங்கள் நம்மளை விட்டு என்ன செய்யாது? போவாது. சரியா? ஏ நல்லா கவனிங்க. நம்முடைய நோக்கம் கரெக்டா இருக்கணும். நம்முடைய நோக்கம் எப்படி இருக்கணும்? கரெக்டா இருக்கணும். நான் சொல்றதை நல்லா கவனிங்க. என்ன செஞ்சாலும் நம்முடைய நோக்கம் கரெக்டா இருந்தா தான் நம்ம சுத்தமா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சொல்றது புரியுதா? நீங்க படிக்கலாம், ஆனா உங்களுடைய நோக்கம் கரெக்டா இருக்கணும். நோக்கம்னா புரியுதா? ம் எத்தனை பேருக்கு புரியுது? நிறைய செய்யறோம், ஓகே, ஆனா எதற்காக செய்யறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த நோக்கம், அந்த நல்ல எண்ணத்தோடு கூட எல்லா காரியத்தையும் நம்ம செய்யணும். நல்ல எண்ணத்தோடு கூட. இப்ப ஏன்ட வந்து நீங்க பேசுறீங்கன்னு வைங்களேன், ஒரு மனுஷன்ட்ட போய் நீங்க பேசுறீங்கன்னு வைங்களேன், என்ன எண்ணத்துல பேசணும்? நல்ல எண்ணத்துல பேசணும். சரியா? தமிழ்நாட்டுல ஒரு பழக்கம் இருக்கு என்னன்னா, இப்ப யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா வரும்போது என்ன செய்வோம்? வாங்க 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 அப்படின்னு. அந்த கிச்சன்ல வேணும்ட்டு இந்த வந்துட்டாளே, இந்த நேரத்துல எதுக்கு இவ வாரா? இதுதான் என்ன என்ன குணம்? வெளியே போகிறவையில பிரைஸ்லோ டலையோ அப்படிங்காங்க. உங்களை சொல்லலை, ஆனா உள்ள எப்படி, அதாவது எண்ணத்துல என்ன இருக்கோ அதை நம்ம வெளியே அப்படியே நம்ம பிரதிபலிக்கிறதுக்கு பேர் தான் பரிசுத்தம். சொல்லுது புரியுதா? கோபம் வந்துட்டா அதை அப்படியே பிரதிபலிச்சிருங்க. கோபம் வந்துட்டா என்ன செஞ்சிருங்க? அப்படியே பிரதிபலிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து வெளியே வந்துருங்க. ஆனா உள்ள ஒண்ணு நினைச்சிட்டு வெளியே ஒரு செய்கையை நாம் செய்யும் போது அது அசுத்தமா இருக்கிறது. நீங்க அதுக்காக என்ன செய்யுங்க? ஏசப்பாட்ட என்ன செய்யுங்க? மன்னிப்பு கேளுங்க. சரியா? மன்னிப்பு கேளுங்க. அவருடைய ரத்தத்தினால கழுவப்படுங்க. நல்ல குணங்களை ஏசப்பா உங்களுக்கு என்ன செய்வாரு? நல்ல குணம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றவங்களாம் கை தூக்குங்க. ஏசப்பா சீக்கிரம் வரப்போறாருன்னு நான் சொன்னேன் பாத்தீங்களா? ஏசப்பா என்ன பண்ண போறாரு? சீக்கிரமா வரப்போறாரு. யாரை கூட்டிட்டு போக போறாரு தெரியுமா? நல்ல பிள்ளைங்களை. யார் சொன்னம்மா? Very good. ஏன் தெரியுமா? இங்க வா. ஏசப்பா யாரை கூட்டிட்டு போக போறாரு? நல்ல பிள்ளைங்களை கூட்டிட்டு போகிறார். நல்ல பிள்ளையா இருக்கணுமா? சரியா? பரலோகத்துக்கு யாரை கூட்டிட்டு போவாரு? பரலோகத்துக்கு டான்ஸ் பண்ணவங்களை கூட்டிட்டு போக மாட்டாரு. டான்ஸ் பண்றது ஏசப்பாவுக்கு பிடிக்கும். பரலோகத்துல பாட்டு பாடுறவங்களை கூட்டிட்டு போக மாட்டாரு. சொல்றது புரியுதா? நான் சொல்றது இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இல்லை, இதெல்லாம் ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை போல பிரசங்கம் பண்றதுனால பரலோகத்துக்கு ஏசப்பா கூட்டிட்டு போக மாட்டாரு.
நல்ல வாழ்க்கை வாழ்ந்தா மட்டும்தான் ஏசப்பா நம்மளை எங்க கூட்டு போவாரு? பரலோகத்துக்கு கூட்டு போவார். ஆனா இதெல்லாம் ஏசப்பாவுக்கு பிடிக்கும். அவரை பாடுறது, அவரை துதிக்கிறது, அவரை ஆராதிக்கிறது, அவருக்காக நடனம் பண்றது எல்லாமே ஏசப்பாவுக்கு பிடிக்கும். இதோட சேர்த்து நல்ல குணங்களும் நமக்கு இருக்கும் பொழுது நம்ம பரலோகத்துக்கு போகலாம். அற்புதங்களை நமக்கு செய்வார். ஏசப்பா என்ன செய்வார் நமக்கு? நான் பிலீவ் பண்ற தம்பி, நீங்க எல்லாரும் ஜெபம் பண்ணி என்ன கேட்கீங்களோ அதை ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையில தருவார். நீங்க என்ன கே நீங்க தான் கேட்க போறீங்க. உங்களுக்காக லாஸ்ட்ல நான் ஒரு ப்ரேயர் பண்ணுவேன், அவ்வளவுதான். இன்னைக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க என்ன செய்ய போறீங்க? ஆண்டவர்கிட்ட கேட்க போறீங்க. எல்லாரும் முழங்கால் படியிடலாமா? ஏசப்பாட்ட இன்னொரு காரியம் இருக்கு, நான் அதை கூட சொல்லியிருந்தேன். என்ன தெரியுமா? அவருடைய ஆவி, அவரு அவர் அவருடைய ஆவியை நமக்கு தர்றாரு. அவருடைய அபிஷேகத்தை நமக்கு தர்றாரு. அவருக்குன்னு ஒரு ஆவியானவர் இருக்கிறார், அதை நமக்கு தர்றாரு. அவர் நமக்குள்ள வரும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? இந்த நல்ல குணங்கள்லாம் நமக்குள்ள வந்துடும். ஒன்பது குணம் இருக்கிறது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒன்பது குணமும் இந்த ஆவியானவர் நமக்குள்ள வந்துட்டாருன்னா வந்துடும். ஒன்பது வரங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அந்த வரங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஜெபிக்க போறோம். யாருக்கு என்ன தேவையோ நீங்க தான் கேட்க போறீங்க, நீங்க தான் கேட்க போறீங்க. நன்றி ஆண்டவரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றே. சொல்லுங்க, உம் அழகான் கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து, யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை அப்பா முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட நம்மை வேண்டுமென்று சொல்லி, தூக்கி எறியப்பட்ட நம்மை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே, ஆமே, முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை, நீங்க பாடுங்க, முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை, எல்லாரும் இன்னொரு முறை, உம் அழகான கண்கள் என்னை. ஆண்டவரே, நீங்க எங்களை பார்த்ததற்காக நன்றி. இந்த தம்பிகளை பாருங்கப்பா, இந்த தங்கச்சிகளை பாருங்கப்பா. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என் கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். இப்ப நீங்க ஜெபம் பண்ணலாம். நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க ஏசப்பாட்ட கேட்க ஆரம்பிக்கலாம். யாரையும் நீங்க பார்க்க வேண்டாம்.
உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க ஏசப்பாட்ட கேளுங்க. நீங்க மனசுல என்ன நினைச்சிட்டு வந்தீங்களோ அதை ஏசப்பாட்ட கேளுங்க. பரலோகம் வேணும் அப்படின்னா அதை ஏசப்பாட்ட கேளுங்க. நல்ல குணங்கள் வேணும்னா அதை ஏசப்பாட்ட கேளுங்க. சுகம் வேணும்னா அதை ஏசப்பாட்ட கேளுங்க. உங்க வீட்டுல இருக்கிறதான மனிதர்கள் யாராவது மாறணும் அப்படின்னா, குடிகாரர்கள் மாறணும்னா ஏசப்பாட்ட கேளுங்க. வீடு வேணும்னா ஏசப்பாட்ட கேளுங்க. நல்ல படிப்பு வேணும்னா ஏசப்பாட்ட கேளுங்க. ஞானம் வேணும்னா ஏசப்பாட்ட கேளுங்க. அவரால முடியும். அவர் அற்புதங்களை செய்வார். உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். என் ஆண்டவர் நலமானதை செய்வார். பெரிய காரியங்களை என் ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். ஆமென். நேர்த்தியாக என் ஆண்டவர் செய்வார். சிறந்திருக்க என் ஆண்டவர் உங்களை செய்வார். கேளுங்க, நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க. கொஞ்ச நேரம் கேளுங்க, கொஞ்ச நேரம் கேளுங்க. நம்ம இப்ப முடிக்க போறோம், ஜெபத்தை முடிக்க போறோம். நீங்க வேகமா கேளுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அவருடைய அபிஷேகம் வேணும்னா கேளுங்க. பரிசுத்த ஆவியானவரே எங்க உள்ளத்துல வாரணும் கேளுங்க. அவருடைய ஆவியானவர் வேணும்னா கேளுங்க. என்ன வேணுமோ ஏசப்பாட்ட கேளுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஓ ரிபலபா சம்தரபலபோ. நன்றி ஏசப்பா. அந்த பிள்ளைகளை ஆண்டவரை கண்ணோக்கி பாருங்கப்பா. உங்களை நோக்கி ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. தகப்பனே, என்ன கேட்கிறாங்களோ ஆண்டவரே அவைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க, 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 கொடுங்க. நீங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. நிறுத்திடாதீங்க, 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 நிறுத்திடாதீங்க. நிறுத்தாம நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஏசையா. ஹல்லேலூயா. அற்புதங்கள் நடக்கட்டும் ஐயா. இந்த குடும்பங்களுக்கு அற்புதங்கள் நடக்கட்டும் ஐயா. அந்த சின்ன பிள்ளைகளுக்கு அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. யார் என்ன கேட்கிறாங்களோ அதை என் ஆண்டவர் கொடுத்துருங்கப்பா. ஆண்டவரே, அடுத்த வருஷத்துல வந்து சாட்சி சொல்லத்தக்கதாய், உங்க நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாக ஆண்டவரே தகப்பனை ஸ்தோத்திரம் ஐயா. ஒரு அற்புதத்தை என் ஆண்டவர் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, களங்கமில்லாத இந்த சின்ன பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுறாங்களப்பா. சிறு பிள்ளைகள் என்னிடத்துல வர தடை பண்ணாதிருங்கள்னு சொன்னீங்களா ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரம் ஐயா. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கேட்கறத கொடுங்கப்பா, கேட்கறத கொடுங்க ஆண்டவரே. நன்றி. நல்ல பிள்ளைகளாக மாத்திருங்க, நல்ல பிள்ளைகளாக மாத்திருங்க, நல்ல பிள்ளைகளாக மாத்திருங்கப்பா. நல்ல ஞானத்தை கொடுத்துருங்கப்பா, நல்ல உயர்வை கொடுத்துருங்கப்பா. வரும் காலங்கள்ல ஆண்டவரே தகப்பனே அப்பா சிறந்திருக்க பண்ணுவேன் என்கிற வார்த்தை இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். அற்புதங்கள் நடக்கட்டும் ஐயா. குடும்பத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும். அப்பாவுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கட்டும். அம்மாவுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. பாரம்பரியங்கள் உடைக்கப்படட்டும், அந்தகாரங்கள் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஓ எல்லா கிரியைகளும் தம்முடைய பிள்ளைகளை விட்டு விலக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென். எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்ததான தேவன் இந்த பிள்ளைகளை விடுவிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். சர்வ வல்லவரே, உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்தி தருகிறோம்.
ஆண்டவரே, ஜெபிக்க கிருபை தந்ததற்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜெபம்
மூடி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். சொன்னதை செய்கிறவர். ஆனா நீங்க உண்மையா இருக்கணும். உண்மையா இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய அப்பாவுடைய வாழ்க்கையில, உங்களுடைய அம்மாவுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்ய முடியும். அநேகருடைய பிரச்சனை, பிள்ளைகளுடைய பிரச்சனை மிக முக்கியமானது. எங்க அப்பா குடிக்கிறாங்க, இன்றைக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. ஆண்டவர் உங்களுக்கு நீங்க ஜெபிக்கிற போது, இன்னைக்கு மாத்திரம் இல்ல, நீங்க தினமும் ஜெபிக்கணும். நீங்க தினமும் வீட்டில் ஜெபம் பண்ணுங்க, காலையில எழும்பி ஜெபம் பண்ணுங்க, தூங்கும்போது ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க உண்மையுள்ள தெய்வம் தானே, நீங்க எங்களுக்கு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லும்போது கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த கிராமத்துல இருக்கிற எல்லா பிள்ளைகள், வந்த பிள்ளைகள் மாத்திரமல்ல, வராம நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க. பலவிதமான பாவத்தில் அடிமைப்பட்டு இருக்கிறாங்க. ஆமே, இன்னைக்கு தவறான வழியில போய்கொண்டிருக்கிறாங்க. எல்லா பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மத்தியான இந்த பகல் வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எத்தனையோ தடைகள் மத்தியிலையும் ஆண்டவரே உம்முடைய கரம் வெளிப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். எத்தனையோ போராட்டங்கள் நடுவிலும் தேவைகளின் நடுவிலும் நீங்க அற்புதமாய் ஒவ்வொரு நாளும் நடத்தி வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாய் இந்த பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. தம்மிடத்துல வந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்தீங்க ஆண்டவரே. இன்னைக்கு நாங்கள் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுடைய பாரங்கள் மாறட்டும் ஆண்டவரே, உங்களுடைய கண்ணீர் மாறட்டும் ஐயா, உங்களுடைய வேதனைகள் மாறட்டும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் சிறந்திருக்க செய்யுங்கப்பா. இங்க வந்த பிள்ளைகள் இந்த கிராமத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் காணப்பட ஜெபிக்கிறோம். இந்த கிராமத்தின் ஜனங்களை நீர் ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எத்தனையோ பிள்ளைகள் தீமையான வார்த்தை பேசுறாங்க, பொய் சொல்றாங்க ஆண்டவரே, பாவத்திற்கு போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்கிறாங்கப்பா. அவங்களுடைய அந்த நிலைமை எல்லாம் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இங்க வந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, கல்வியில சிறந்திருக்கட்டும் ஐயா, ஞானத்தை கொடுங்க, புத்தி அறிவை கர்த்தர் கட்டளையிட நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம் உண்டாக ஜெபிக்கிறோம் ஆண்டவங்க. இன்னைக்கு எதெல்லாம் உங்ககிட்ட கேட்டாங்களோ அதெல்லாம் நீங்க கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். கண்ணீரை மாற்றுங்க, அற்புதம் செய்யுங்கப்பா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தையின்படி ஆமென். நீர் அறியாத எட்டாத பெரிய காரியங்களை செய்வேன் என்று வாக்கு பண்ணின கர்த்தர் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய ஜெபிக்கிறோம். சொன்னதை செய்கிறவர் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நிறைவேற்றும். மீதியான நேரத்தை உம்முடைய கரங்கள் அர்ப்பணிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதி, அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
லா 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 லா
லா லா லா லா லா லா லா லா லா லா லா. உம்மை விட்டா எனக்கு யாரும் இல்லை இயேசப்பா. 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 கைவிடாத நேசரே, கருணையின் கர்த்தரே, என்னையும் நோக்கி பார்த்திடுமே. சொன்னதை செய்பவரே, ஆசீர்வாதம் தருபவரே, என்னையும் நோக்கி பார்த்திடுமே. என்னையும் நோக்கி பார்த்திடுமே. ஆமென்.